உலக மரபு வாரத்தையொட்டி தமிழக தொல்லியல் துறை சார்பில் பல்வேறு இடங்களில் கண்காட்சி நடத்தப்பட்டு அதன் மூலம் பாரம்பரிய மற்றும் வரலாற்று மரபுகள் குறித்து இளைய தலைமுறையினர் அறியவும் அவற்றின் முக்கியத்துவம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்றளவும் மரபை போற்றும் மாமதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் கோயில்கள் மற்றும் இடங்களில் வரலாற்று பார்வை குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
முருகனின் அறுபடை வீடுகளில் முதலாவது வீடான திருப்பரங்குன்றத்தில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில் பாண்டிய மன்னர்கள் காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட குடைவரை கோவிலாக திகழ்கிறது. இந்த சுவாமி கோவிலின் கருவறை பாண்டியர்களின் கலைநயத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டாக போற்றப்படுகிறது. இங்கு குடைவரைகள் அகலப்பட்டு சுப்பிரமணிய சுவாமி, துர்காதேவி, கற்பக விநாயகர், சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள் ஆகிய 5 தெய்வங்களுக்கு சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டாவதாக திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலும் வரலாற்று சுவடுகளை தாங்கி நிற்கக்கூடிய சிற்பங்கள் அமைய பெற்றுள்ளன. இந்த கோவில் வளாகத்தில் வற்றாத காசிக்கு நிகரான புண்ணிய தீர்த்த குளம் உள்ளது. அதாவது வற்றாத ஒரு சுனை உள்ளது. இதனால் இங்கு சென்று வந்தால் காசிக்கு சென்று வந்ததற்கு சமம் என முன்னோர்கள் கூறுவது உண்டு. மூன்றாவதாக உமையாண்டார் கோவில் என அழைக்கப்படும் கல்வெட்டு குகை கோவில் குறித்து அந்த குடைவரையினுள் பொறிக்கப்பட்டுள்ள முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனின் கல்வெட்டு வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். இக்குடைவரையின் முகப்பு என்பது செவ்வக வடிவிலான மகா மண்டபம் மற்றும் கருவறை பகுதிகளை கொண்டது. குகையின் வெளிப்புற மலையின் இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் பல்வேறு சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. தூண்களின் சதுரங்களின் மீது மலர் பதக்கங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதேபோல மழைநீர் குகைக்குள் புகாமல் இருக்க வடிந்து செல்வதற்கு ஏதுவாக குகையின் புருவத்து பாறையில் விரிகோண வடிவில் வடிகால் வெட்டப்பட்டுள்ளது.
மாலிக் கபூர் காலகட்டத்தில் இஸ்லாமியர்களின் படையெடுப்பால் இந்த குகை கோவில் சிதைக்கப்பட்டதாக வரலாறு கூறினாலும் இன்றளவும் சிதைந்த நிலையில் கூட கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த சிலைகள் தமிழர்களின் சிற்ப வேலைப்பாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. நான்காவதாக, தமிழகத்திற்கு வந்த சமண முனிவர்களுக்காக மன்னர்களும் வணிகர்களும் பொதுமக்களும் அமைத்து கொடுத்த கல் படுக்கைகள்தான். இந்த குகையில் 50க்கும் மேற்பட்ட சமண கல் படுக்கைகள் உள்ளதாகவும் அதன் அருகே தமிழின் தொன்மையான வட்டெழுத்துக்களில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்களும் இடம்பெற்றுள்ளதாக மதுரை அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் மருதுபாண்டி கூறியிருக்கிறார்.
மதுரையை ஒட்டியுள்ள 8 சமண பெருங்குன்றங்களில் திருப்பரங்குன்றம் என்ற பெயரை பரங்குன்று என்ற பெயரில் அழைத்துள்ளார்கள். இந்த பரங்குன்றில் ஏறத்தாழ சுமார் 50க்கும் மேற்பட்ட சமண படுக்கைகள் இருந்திருக்கிறது. அந்த சமண படுக்கைகளோடு மட்டுமல்லாமல் இந்த சமண படுக்கைக்கு பக்கத்திலேயே தமிழகத்தினுடைய மிக தொன்மையான எழுத்தான தமிழி என்ற எழுத்துக்களில் எழுதப்பட்ட கல்வெட்டுகளும் காண கிடைக்கிறது.
கடைசியாக சுதந்திர இந்தியாவிற்கு முன்பாக ஆங்கிலேயர்கள் ஆண்ட காலம் வரை இந்த மலை சிகந்தர் மலை என அழைக்கப்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மலையை சுற்றி கழுகு பார்வையிலான இந்த வீடியோவில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கும் தர்காவை காணலாம். போரில் தோற்று ஓடிப்போன பாண்டியர் படை மறு தாக்குதலுக்கு வந்தபோது ஹஸ்ரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா தமது படைகளோடு திருப்பரங்குன்றம் மலை மேல் ஏறி ஒளிந்து கொண்டார். அப்போது சிக்கந்தர் உயிரிழந்ததால் அவருக்கு அங்கு கல்லறை அமைக்கப்பட்டது. இவ்வாறு நிறைய வரலாற்று எச்சங்களின் முக்கியத்துவம் தெரியாமல் அந்த கல்வெட்டுகளில் கிறுக்கி வைப்பது உள்ளிட்ட சீரழிவுகளை சிலர் ஏற்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டியிருக்கும் கல்லூரி பேராசிரியர் முனீஸ்வரன், ஒவ்வொரு இடத்திலும் உள்ள வரலாற்று தடயங்களையும் பேணி காக்க இளைய தலைமுறையினரும் முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
குறிப்பாக அந்த இடத்துல கூடிய கிபி 1ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுக்கள் இங்கே கிட்டத்தட்ட இருக்கின்றது. அவருடைய சமணப்படுக்கைகள் 50க்கும் மேற்பட்ட சமணப்படுக்கை இருக்கு. குடவரை கோவில் இருக்கின்றது. இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க பகுதி, அதனுடைய முக்கியத்துவம் இன்றைக்கு நிறைய மாணவர்களுக்கு தெரியவில்லை. மாணவர்கள் தெரிஞ்சால் தான் சமுதாயத்தை கொண்டு போக முடியும். குறிப்பாக அரசாங்கம் எவ்வளவோ வந்து நமக்கு எடுக்கக்கூடிய பட்ஜெட் ஒதுக்கப்பட்டு அது பாதுகாக்கப்பட்டாலுமே கூட அன்னைக்கு சில சமூகத்தினுடைய கூடிய அதனுடைய அறிவு தெரியாதவர்கள், அதனுடைய முக்கியத்துவம் தெரியாதவர்கள் வந்து அங்கே சீரழிவு ஏற்படுத்துகின்றார்கள். அதனுடைய எழுத்தப்பட்ட எழுத்துக்கள் வந்து கீர்க்கப்படுறாங்க, கீர்க்கப்பட்ட பெயிண்ட் அடிக்கிறாங்க, தன்னுடைய பேர்கள் முத்திரை பதிக்கப்படுறாங்க. இவ்வாறு சேர்க்கும்போது அதனுடைய முக்கியத்துவம் இழக்கப்படுறோம் நமக்கு.
ஆன்மீக சுற்றுலா நகரம், வற்றாத சுனை, கல்வெட்டு குகை கோவில், சமணர் கற்படுக்கைகள், சிக்கந்தர் மலை என வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திருப்பரங்குன்றம் ஊர் மரபு சார்ந்த வரலாற்று எச்சம் என உறுதியாக கூறலாம்.
நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராம்குமாருடன் செய்தியாளர் நவநீத கிருஷ்ணன்.
3, 2, 1, ready. Breaking fire. Lights on. Camera ready. On air.
தமிழ்ச் செய்திகளின் புதிய அடையாளம். காலை பொழுதின் புதிய அங்கம்.
செய்தி வழங்குவதில் உலகத் தரம். இணைந்திருங்கள் காலை 6 மணியிலிருந்தே உங்கள் நியூஸ் தமிழோடு.